எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் அனைவரையும் மறுபடியுமாக இந்த வாரத்தின் மத்திய நாளிலும் தேவனுடைய சத்தியத்தை, கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலும், கர்த்தர் செய்த நன்மைகளை உங்கள் மூலியமாக சாட்சியை கேட்பதிலும், அடியனுடைய வாழ்க்கையிலும் தேவன் குடும்பத்தோடும் சபை விசுவாச பிள்ளைகளோடும் அற்புதமாக நடத்துவதற்காக தேவனுக்கே துதிகனம் மகிமையை இந்த நேரத்திலும் செலுத்திக் கொள்கிறேன். விசேஷித்த வண்ணமாக புதிதாக வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறோம். உங்களுடைய வருகை நிச்சயமாக எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது, உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காகவும் நன்றியை செலுத்துகிறேன். இந்த நாளிலும் தேவ செய்தியை படிப்பதற்கு முன்பாக, தியானிப்பதற்கு முன்பாக கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நேரத்துல அடியானை மறைத்து நீங்க வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, வந்திருக்க ஒவ்வொருவரும் உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்களினால் தொடப்பட வேண்டுமாக ஜெபிக்கிறோம். விசேஷத்தனமா புதிதாய் வந்திருக்க பிள்ளைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய இதயத்திலும் நீர் பேசுங்கப்பா. ஒரு வாழ்விலே ஒரு மாற்றத்தை அவர்கள் இந்த ஜெப கூட்டத்தின் மூலியமாய் பார்க்க கிருபை தாங்க. இவை யாவையும் கண்மலையும் மீட்பராக இருக்கிற இயேசுவின் நாமத்திலே கெஞ்சி கெஞ்சி உள்ள பரம்பிதாவே, ஆமென்.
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 இந்த நாளின் தலைப்பு வெளிப்படுத்தின தேவன். வெளிப்படுத்தின தேவன் என்ற தலைப்பின் கீழாக நம்ம நிகழ்கால சத்தியத்தை நாம் படிக்க போகிறோம். நிகழ்கால சத்தியத்துல தொடர்ச்சியாக இப்பொழுது நாம் ஒவ்வொரு எப்படி ஒரு செங்கல் ஒரு செங்கல் வைத்து ஒவ்வொரு கட்டமாக வைத்து வைத்து ஒரு வீடு கட்டுகிறோமோ, அதே போல இந்த நிகழ்கால சத்தியத்துல ஒவ்வொரு பகுதியாக புரிந்து கொள்ளும் பொழுது நாம் இறுதியிலே ஆண்டுடைய கிருபையினாலே நாம் என்ன செய்ய முடியும் என்றால், இன்னும் அதிக வெளிச்சத்தை வேதாகமத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். வெளிப்படுத்தின தேவன். அடியேன் 12ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது சத்தியம் இன்னும் எனக்கு புரியாத வயது, இன்னும் நன்று தேறினவனாக காணப்படாத வயது. அப்பொழுது நான் படித்த பள்ளியிலே அந்த டிசம்பர் மாதத்துல என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் என்று ஒன்று வைப்பார்கள். கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் என்று ஒன்று வைப்பார்கள்.
அந்த ப்ரோக்ராமில் அடியனை என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய பள்ளி முதல்வரும் ஆசிரியர்களும் சேர்ந்து இந்த ஆண்டு இந்த இந்த சாண்டா கிளாஸ் மாதிரி யார் வரணும் அப்படின்னா நாங்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று மாணவனாக இருந்தவர்களை சொன்னாங்க. எனக்கு சந்தோஷம், ஏன்னா மிட்டாய் கொடுக்க போகிறோம், பரிசுகள் கொடுக்க போகிறோம் என்று சொல்லி. ஆனால் யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, யாரிடமும் சொல்லக்கூடாது. என்னுடைய குடும்பத்தில் மாத்திரம் என்னோட தாயாருக்கும் என்னோட சகோதரிகளுக்கு மாத்திரம் தெரியும், மற்றவர் யாருக்கும் தெரியாது நான் தான் இந்த நாள்னு சொல்லி. அதனால எனக்கு பரிசுகள்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு பாடலை போட்டாங்க. நான் அப்படியே நடந்து கொண்டே போய் ஒவ்வொருத்தர பரிசு கொடுக்க எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஏன்னா என் மேலே பலூன் இருக்கிறது, எல்லாம் ட்ரெஸ்ஸு அப்படியே பவுடர்லாம் கையிலெல்லாம் போட்டு விட்டு எல்லாருக்கும் ஒரே ஒரு எண்ணம், யார் இந்த நபர், யார் இந்த நபர் என்ற ஒரே எண்ணம் எல்லாத்துக்குமே. எனக்கு தெரியும் நான் யார் என்று சொல்லி வெளியில இருக்க யாருக்குமே என்ன பண்ணாதுன்னா தெரியாது. எல்லாம் முடிந்த பிறகு எல்லா சிறுவர்களும் என்னை வந்து நெருங்கி வந்து நீங்கள் யார் என்று நான் பார்க்க வேண்டும் என்று ரொம்ப கடைசியில் என்னுடைய அந்த அந்த முகத்திரையை நான் எடுக்கும் பொழுது இந்த சிறு பிள்ளைகளுக்கு நீங்க தானா என்று சொல்லி ஒரே சந்தோஷம். அண்ணா நீங்களா, அண்ணா நீங்களா என்று சொல்லி. வெளிப்படுத்துறது என்றது ஒரு ஒரு முக்கியமான காரியம். அதிலும் தேவன் தம்மை வெளிப்படுத்துகிறார் என்ற ஒரு காரியம் மிகப்பெரிய காரியம், மிகப்பெரிய காரியம். சற்று நீங்கள் செய்தித்தாள்களையும் நீங்கள் பார்க்க முடியும். செய்தித்தாள்களையும் கடந்த 2-3 நாட்களாக அந்த செய்தி முக்கியமாக வந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்தி என்றால், இந்த விபத்துக்குள்ளான இந்த AI 171 இந்த விமானத்தின் முதல் அறிக்கை வந்திருக்கிறது. இது என்ன வெளிப்படுத்துகிறது என்று சொல்லி எல்லா மக்களுக்கும் ஒரே எண்ணம், என்ன வெளிப்படுத்துது இந்த அறிக்கை, என்ன வெளிப்படுத்துகிறது என்று சொல்லி எல்லாரும் ஆவலா காத்து கொண்டிருந்தாங்க. இது எல்லாவற்றையும் காட்டிலும் ஒரு வெளிப்படுத்தல் இருக்கிறது, அது தேவன் வெளிப்படுத்துகிறது. இந்த நாளிலும் வருகிற வாரத்திலும் இந்த செய்தியின் இரண்டாம் பாகத்தை கர்த்தர் சித்தமானால் நம்ம தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே நம்ம தியானிக்க இருக்கிறது வெளிப்படுத்தின தேவன் முதல் பகுதியை நம்ம தியானிக்க இருக்கிறோம். ஜெபத்தோடு அடியானோடு நீங்கள் பயணிக்கும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் புத்தகம் 45ஆம் அதிகாரத்துக்கு உங்கள் கவனத்தை திருப்புங்கள். 45ஆம் அதிகாரம் ஆதியாகமம் பழைய ஏற்பாட்டில் முதல் புத்தகம் ஆதியாகமம் 45ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்தை நீங்கள் வாசியுங்கள்.
அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லோருக்கும் முன்பாக தன்னை அடக்கிக் கொண்டிருக்க கூடாமல், யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை.
முதல் வசனம் நாம் பார்க்கிறது, யோசேப்பு தன்னை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது.
ஆமென்.
யோசேப்பு தன்னை வெளிப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. நம்ம நிழல் பாடங்களை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போறோம். நிழல் பாடங்கள், இது யாரை பிரதிபலிக்கும் என்றால் தேவனை பிரதிபலிக்கும் என்பதை நம் இரண்டாம் பாகத்துல பார்க்க போறோம். இரண்டாம் பாகத்தை பார்க்க போறோம். முதல் பாகத்துல இந்த யோசேப்பு எதற்காக தன்னை வெளிப்படுத்தினான், அதன் வெளிப்படுத்தினதின் நிமித்தமாக 10 பாடங்கள், சுருக்கமாக வேக வேகமாக 10 பாடங்கள் ஏன் இந்த யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தினான் என்ற நிழல் பாடத்தை இன்னைக்கு படிக்க போறோம். அடுத்த வாரத்துல அது எப்படி என்று சொல்லி அந்த மற்ற காரியங்களை அடுத்த வாரத்துல பார்க்க போறோம். இங்க முதல் வசனத்தை வாசித்தோம். யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தினான். இங்க யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தலன்னு சொன்னா வேற யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. யோசேப்பு தான் அங்க வெளிப்படுத்த முடியும். நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். தேவன் தன்னை வெளிப்படுத்தலைன்னா யாருக்குமே தெரியாது, தேவனை பத்தி தெரியாது. தேவன் அவரை வெளிப்படுத்தினார். ஒரு வசனத்தை வாசிங்கள், ஒரு வசனத்தை வாசிங்கள். உபாகமம் 29ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். உபாகமத்துல 29ஆம் அதிகாரத்துல 29ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க. உபாகமம்.
மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படி எல்லாம் செய்யும்படி நமக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள்.
வெளிப்படுத்தப்பட்டவைகள் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியது. தேவன் சொல்றாங்க, வெளிப்படுத்துவார் தேவன். அது வெளிப்படுத்துறது ரொம்ப நல்லது. அந்த வெளிப்படுத்துற காரியம் யாருக்கு அப்படின்னா நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும். யோசேப்பு வெளிப்படுத்தியதை நம்ம பார்க்க முடிந்தது. யோசேப்பு தன்னை தன் சகோதரத்தில் வெளிப்படுத்த பார்க்க முடிந்தது. தேவன் தன்னை வெளிப்படுத்துவார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தின் மூலியமாக தேவன் வெளிப்படுத்துவது நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்று நாம் பார்க்கிறோம். மற்றொரு வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 78ஆம் சங்கீதத்துல 2ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க. 78ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை யாராவது வாசிங்க.
78ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம்.
என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைப்பொருள்களை வெளிப்படுத்துவேன்.
தேவன் சொல்றாங்க, பூர்வ கால மறைப்பொருள்களை தேவன் வெளிப்படுத்துவார். இங்க யோசேப்பை நாம் பார்க்கிறோம், தன்னை வெளிப்படுத்தியதை நாம் பார்க்க முடியும். சகோதரர்களுக்கு யோசேப்பு வெளிப்படுத்தலன்னு சொன்னா அவங்க யாருக்குமே தெரிஞ்சிருக்காது யோசேப்பு யார் என்று சொல்லி. யோசேப்பு வெளிப்படுத்தினதுல 10 காரியங்களை நான் படிக்க போறேன் என்று நான் சொன்னேன். 10 காரியங்களை படிக்க போறேன். என்னோடு நீங்கள் ஜெபத்தோட நீங்கள் பயணித்துக் கொண்டிருங்கள். இப்ப யோசேப்பு வெளிப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். ஒரு வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் விசேஷம் 1ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனம்.
இவன் தேவனுடைய வசனத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை குறித்தும் தான் கண்ட யாவற்றையும் சாட்சியாக அறிவித்திருக்கிறான்.
இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒருவேளை நீங்க ஆங்கிலத்துல இந்த இடத்துல அந்த வேதாகம் இருக்கு, ஆங்கில வேதாகம் இருக்கிறது, நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் அந்த தலைப்பை ரெவலேஷன் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் என்று போடப்பட்டிருக்கும். இயேசுவை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் அதுதான் இந்த 2ஆம் வசனத்தை பார்க்கிறோம். இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் முழுவதுமாக யாரை வெளிப்படுத்திருக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்து அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், எதற்காக என்று சொல்லி வெளிப்படுத்துகிற புஸ்தகம் தான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம். இந்த வாரத்துல நம்ம பார்க்கிறது யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தினதுனால என்ன நடந்தது, 10 காரியங்கள். வருகிற வாரம் வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலிருந்து இந்த யோசேப்பின் வாழ்க்கையும் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தையும் நாம் பார்க்க போறோம். முதல் காரணம் யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தினதுனால என்ன என்ன நடந்துச்சு. 45ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. ஆதியாகம புஸ்தகம் 45ஆம் அதிகாரம். 45ஆம் அதிகாரத்துல 5வது வசனத்தை யாராவது வாசிங்க. 5வது வசனத்தை நீங்க மெதுவா வாசிங்க. நான் நிற்க சொல்ற இடத்துல நீங்க அதை நீங்க நிறுத்திடுங்க.
என்னை
45ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம்
இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம்.
போதுங்கம்மா. முதல் காரியம் யோசேப்பு தன்னை எதற்காக வெளிப்படுத்துறான் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற கவலைகள், பயங்கள், அச்சங்கள் எல்லாவற்றையும் நீக்குவதற்காக தன்னை வெளிப்படுத்துகிறான்.
யோசேப்பு சொல்றதை பாருங்க, நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், நீங்க என்ன பண்ணுங்கன்னா விசனமா இருக்கவும் வேண்டாம், நீங்க என்னை விற்று போட்டதுக்காக நீங்க என்ன பண்ணாதீங்க, நீங்க சஞ்சலப்பட வேண்டாம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகனே மகளே, யோசேப்பு சொல்றது, நீ என்னை வித்து போட்டேன்னு ஒரு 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 குற்ற உணர்ச்சி இருக்கும்ல, நீ பயந்துருப்பல்ல, என்ன நடக்குமோ, நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிருக்கிறேன், என்ன நடக்குமோ என்று ஒரு பயம் இருக்கும்ல. யோசேப்பு தன்னை வெளிப்படுத்துறது மூலியமாக யோசேப்பு ஒரு பெரிய ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். நீ பயப்படாத, நீ விசனமும் அடையாது, என்னை விற்று போட்டதுக்காக நீ என்ன பண்ணாத, நீ விசனமும் அடையாத என்று சொல்கிறார். முதல் பாடம் 10 காரியங்களை படிக்க போறோம். யோசேப்பின் வாழ்க்கையின் மூலியமாக தேவனுடைய குணாதிசயத்தை நாம் பார்க்க போறோம். தேவனுடைய குணாதிசயத்தை பார்க்க போறோம். அப்ப வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலையும் நம்ம அப்படிதான் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துற ஒரு காரியம் எதுக்குன்னு சொன்னா, பாவத்திலிருந்து விடுதலை, குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுதலை. இந்த பாவத்தின் தண்டனை இருக்கிறது, அதிலிருந்து விடுதலை. நீ பயப்பட வேண்டாம், நீ சஞ்சலப்பட வேண்டாம், நீ விசனமாய் இருக்க வேண்டாம், நீ விற்று போட்ட என்று நீ கலங்காத. என்ன ஒரு சுவிசேஷம்! அப்ப தேவன் வெளிப்படுத்துறாருன்னு சொன்னா அது பாவத்திலிருந்து விடுதலைக்காக வெளிப்படுறார். பாவத்திலிருந்து விடுதலை கண்டிப்பாக இருக்கிறது என்பதை காட்டுவதற்காகவே யோசேப்பு வாழ்க்கையிலிருந்து முதல் பாடத்தை படிக்கிறோம். சஞ்சலப்பட வேண்டாம், நீ என்ன பண்ணாத, நீ விசனமாய் இருக்க வேண்டாம் என்று சொல்லி. இரண்டாம் காரணம் அதே வசனத்தை தொடர்ந்து வாசிங்கம்மா, தொடர்ந்து வாசிங்க.
என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதனால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
ஜீவரட்சணைனா என்ன அப்படின்று ஒருவேளை தெரியாம தமிழ்ல நம்ம முழுமையாக பயன்படுத்தாத வார்த்தையா இருக்கிறது. நம்முடைய ஜீவனை பாதுகாப்பதற்காகவே யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தினார். யோசேப்பு எதற்காக வெளிப்படுத்துறாரு அப்படின்னா, தேவனுடைய குணாதிசயத்தை பிரதிபலிக்கிறார். பாவம் பயப்படாத, அதை நான் ஜெயிப்பேன், எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று தேவன் என்ன பண்றாங்கன்னா நமக்கு புரிய வைக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, ஜீவரட்சணை, நான் உன்னுடைய ஜீவனை காப்பாற்றுகிறேன், இட்டர்னல் லைஃப், நான் நித்திய ஜீவனை கொடுக்க வல்லவராக இருக்கிறேன், நீ என்ன பண்ணாத, நீ பயப்படாத. அப்ப இரண்டு பாடங்களை நம்ம முதல்ல பார்க்கிறோம். முதல்ல, நீ சஞ்சலப்பட வேண்டாம், நீ பயப்படாத. இரண்டாவது, பயப்பட மட்டும் செய்யாத, நான் உனக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன், ஜீவரட்சணை நான் கொடுப்பேன்.
அப்ப தேவன் வெளிப்படுத்துற காரியங்கள் எதற்காக அப்படின்னா, இப்படிப்பட்ட பெரிய மகத்துவங்களையும் ரகசியங்களையும் வெளிப்படுத்துவதற்காகவே தேவன் என்ன பண்றாங்கன்னா வெளிப்படுறாங்க. யோசேப்பு இருந்து மூன்றாவது காரணம் யோசேப்பு எதுக்கு தன்னை வெளிப்படுத்தினான்? ஆறாவது வசனத்தை வாசிங்க. ஆறாவது வசனத்தை வாசிங்க.
தேசத்தில் இப்பொழுது 2 வருஷமாய் பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் 5 வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும்.
தேவன் எதுக்கு வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா, ரகசியங்களையும் ஞானத்தின் ஆழங்களையும் வெளிப்படுத்துகிற தேவன். என்ன நடக்க போகிறது? வெளிப்படுத்தல் சுவிசேஷத்தை ஒப்பனையாக நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த நிகழ்கால சத்தியத்துல. எதற்காக இந்த வெளிப்படுத்தல் விஷயத்தை கொடுக்கணும்? தேவன் ஏன் தன்னை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய ஞானத்தை நீங்கள் பாருங்கள், என்ன நடக்க போகிறது என்பதை நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்றேன் பாருங்க என்று சொல்லக்கூடியது. இப்ப யோசேப்பு வாழ்க்கையில இந்த மூன்றாவது பாடமாக யோசேப்பு வெளிப்படுத்துற ஒரு தன்னை வெளிப்படுத்திய போது ஒவ்வொன்னா சொல்லிட்டே வர்றார். ஞானத்தை பாருங்கள், நான் உன்னுடைய எதிர்காலத்துல நடக்க போகிற பேர ஆபத்திலிருந்து உன்னை காப்பாத்துறேன். இப்ப எவ்வளவு அவசியம் நம்ம இந்த வெளிப்படுத்தல் சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்ம தியானிப்பதும் நாம் தெரிந்து கொள்வதும் எவ்வளவு முக்கியம். 2 வருஷம் தான் போயிடுச்சு, இன்னும் 5 வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு இங்க யோசேப்பு நாம் பார்க்கிறோம். அப்ப நாம் கிறிஸ்து இயேசுவை குறித்து அதிகமாக தியானிக்க வேண்டியது அவசியமா இருக்குது. இப்ப 3 படங்களை படித்தோம். நான்காவது காரணம் எதற்காக யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தினான்? ஏழாவது வசனத்தை வாசிங்கள். ஏழாவது வசனத்தை வாசிங்கள்.
பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடு காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
ஏழாவது வசனத்துல ஆரம்பத்துல நாம் பார்க்க முடியும், உங்கள் வம்சம் அழியாமல் இருக்க. யார் தாங்க காப்பாற்ற முடியும் வம்சத்தை? இன்னைக்கு அருமையா அந்த அம்மா சாட்சி சொன்னாங்க. அம்மா அருமையா சாட்சி சொன்னாங்க. தங்களுடைய பேரன் பிரசங்கம் பண்ணதை அது கேட்டது எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது என்று அருமையான ஒரு சாட்சி சொன்னாங்க. ஆம், மனுஷனா ஒருவேளை நம்ம யோசித்து பார்த்தோம்னா ஒரு 4 தலைமுறை நாம் பார்க்க முடியுமா? ஒரு 5 தலைமுறை நாம் பார்க்க முடியுமா? அதுக்கப்புறம் நம்முடைய பிள்ளைங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் தேவன் பாருங்க, இங்க யோசேப்புடைய வாழ்க்கை மூலியமாக வெளிப்படுத்தினது மூலியமாக உங்கள் வம்சம் தலைமுறைகள் அழியாமல் இருப்பதற்காக என்ன பண்ணார்னா இங்க யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தியதை நம்ம பார்க்க முடியும். அப்ப இந்த வெளிப்படுத்தல் சுவிசேஷம் தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால் எதற்காக என்று சொன்னால், நாம் மாத்திரமல்ல, நம்முடைய வம்சங்கள் அழியாமல் இருப்பதற்காக தேவன் என்ன பண்றாங்கன்னா வெளிப்படுறாங்க. ஐந்தாவது பாடத்தை பார்க்க போறோம். ஐந்தாவது பாடம் அதே ஏழாவது வசனத்தை மறுபடியும் வாசிங்கம்மா. ஐந்தாவது காரணத்தை.
பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறவர்களுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
இந்த ஒரு வார்த்தை நீங்க கவனிச்சீங்களா? பெரிய ரட்சிப்பு, கிரேட் டெலிவரன்ஸ். அப்ப இங்க யோசேப்பு வெளிப்படுத்துற மூலியமாக ஒவ்வொரு காரியமா என்ன பண்றாங்கன்னா, தேவன் யோசேப்பு மூலியமாக புட்டு புட்டு வைக்கிறாங்க. ஒரு பெரிய ரட்சிப்பு இருக்கிறது என்பதை சொல்வதற்காக தேவன் என்ன பண்றாங்கன்னா இங்க யோசேப்பை பயன்படுத்துறாங்க. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஏசப்பா மூலியமாக பெரிய ரட்சிப்பு நமக்கு உண்டு. A great deliverance, a great deliverance. ஆறாவது காரணம் வசனம் 13 நாம் வாசிப்போம். வசனம் 13 வாசிப்போம். ஆறாவது காரணம்.
எகிப்திலே எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையையும் நீங்கள் கண்ட யாவையும் என் தகப்பனுக்கு அறிவித்து அவர் சீக்கிரமாய் இவ்விடத்துக்கு வரும்படி செய்யுங்கள் என்று சொல்லி.
போதும், போதுமா. யோசேப்பு தன்னை வெளிப்படுத்துறது என்னக்குன்னு சொன்னா, நீங்க அந்த வசனத்தை கவனிங்க. எகிப்திலே எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையும் நீங்கள் கண்ட. அப்ப யோசேப்பு வெளிப்படுத்த, தேவன் வெளிப்படுத்துறாங்கன்னா அவருடைய மகிமையை நாம் பார்க்கும்படியாக. பாருங்க, அந்த ஓங்கிய புயமும் பலத்த கரத்தையும் நீங்க பாருங்க, தேவனுடைய மகிமையை பாருங்கள். இப்படியாக ஒவ்வொரு பாடமாக ஒவ்வொரு பாடமாக என்ன பண்றாங்கன்னா, தேவன் நாம் அவரை நம்பும்படியாக, இந்த யோசேப்பின் குடும்பம் யோசேப்பை நம்பும்படியாக, அவருடைய வார்த்தையை நம்பும்படியாக, இங்க பாருங்கப்பா, இந்த மகிமையை பாருங்க. இங்க எகிப்துல வந்து நான் இங்க சொன்னேன்னு சொன்னா அங்க நடக்குது, எகிப்துல நடக்குது. நானும் உங்களுடைய பொக்கிஷ பைகளிலே பொக்கிஷங்களை சேர்த்து போடுங்க அப்படின்னு சொன்னா சேர்த்து போடுறாங்க. என்னுடைய சொந்தத்துக்கு நீங்க இடத்த கொடுங்க அப்படின்னு சொன்னா கொடுக்குறாங்க. மகிமையை பாருங்கள் அப்படின்னா தேவன் வெளிப்படுத்துறாருன்னா தேவனுடைய மகிமையை பார்க்கும்படியாக, அவரை நம்பும்படியாக, அவருடைய வார்த்தையை நம்பும்படியாக என்ன பண்றாருன்னா தேவன் வெளிப்படுத்துகிறார் தன்னை. ஆறாவது பாடமாக தேவன் தன்னை வெளிப்படுத்துவதற்காக, தன்னுடைய மகிமையை காண்பிப்பதற்காக. ஏழாவது காரணம் வசனம் 15 வாசிங்கள். வசனம் 15 வாசிங்கள்.
பின்பு தன் சகோதரர் யாவரையும் முத்தம் செய்து அவர்களை கட்டிக்கொண்டு அழுதான். அதற்கு பின் அவன் சகோதரர் அவனோட சம்பாசித்தார்கள்.
இங்க யோசேப்பு வெளிப்படுத்துறதுக்காக இன்னொரு முக்கியமான காரணம், ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை உண்டு, ரிகன்சிலியேஷன், ஒப்புரவாகுதல். பாருங்க, சகோதரர்கள் முத்தம் செய்து அணைச்சு என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒப்புரவாகிறாங்க.
அப்ப வெளிப்படுத்தல் சுவிசேஷம் ஒரு பெரிய ஒரு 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 காரியத்தை இங்க வெளிப்படுத்தும். ஒப்புரவாகுதல், பிரிந்த இந்த பாவத்து நிமித்தமாக பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதை தேவன் வெளிப்படுத்துவதன் மூலியமாக அங்க நடத்துறார். யோசேப்பின் வாழ்க்கையில 7 காரியங்களை நம்ம பார்த்து இன்னும் 3 காரியங்களை மாத்திரம் பார்த்து நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். எட்டாவது காரணத்தை பார்ப்போம். எட்டாவது காரணம் வசனம் 22 வாசியுங்கள்.
அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான்.
போதுமா? இப்ப இங்க யோசேப்பு ஒரு அருமையான ஒரு நிழல் பாடம் இருக்கிறது. யோசேப்பு தன் சகோதரர்களுக்கு அந்த அவங்க அவங்க தன்னுடைய உண்மையான பாவத்துக்கு அவங்க மனம் கசந்து இருக்கும் பொழுது, அழுத பொழுது, ஆம் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லும் போது அவருக்கு ஒண்ணு கிடைக்குது, மாற்று வஸ்திரம். அதிலும் சிறந்தது நீங்க கவனிச்சா தெரியும், பென்யமீனுக்கு 5 வஸ்திரம், மாற்று வஸ்திரம் 5 கிடைக்கும். முன்னாடி வஸ்திரம் உங்களுக்கு தெரியும், 5. சற்று நீங்கள் தியானித்து பாருங்கள், சற்று தியானித்து பாருங்கள். ஏன் பென்யமீனுக்கு 5 வஸ்திரம் என்றால், யோசேப்பு தன்னை வெளிப்படுத்துவதன் மூலியமாக ஒரு மறுபடியுமாக ஒரு பாடத்தை வைக்கிறாங்க. யோசேப்புடைய சகோதரர்கள் இப்ப தன்னுடைய இளைய சகோதரன் பென்யமீனை எப்படி பார்க்க போறாங்க? முன்னாடி யோசேப்புக்கு ஒரே ஒரு வஸ்திரம், விசேஷ வஸ்திரம் கொடுக்கப்பட்ட போது எல்லாரும் பொறாமை கொண்டாங்க. இன்னைக்கு பென்யமீனுக்கு 5 வஸ்திரம். ஆனா சகோதரர்கள் பென்யமீனுக்கு ஒண்ணுமே செய்யல. கவனிச்சிங்களா? பென்யமீனுக்கு ஒண்ணுமே செய்யல, பாத்தீங்களா? அப்ப யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தும் பொழுது நம்ம ஒவ்வொருடைய குணாதிசயம் மனம் திரும்புதலுக்கு ஏதுவாக இருக்கிறதா என்று தராசுல வச்சு பார்த்துருவாங்க தேவன். வெளிப்படுத்தல் புஸ்தகம் நம்முடைய ஒவ்வொருடைய எண்ணத்தையும் செய்கையும் தராசுல வச்சு பார்த்துரும். சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. நம்ம பென்யமீனுக்கு 5 வஸ்திரம் கொடுக்கும் பொழுது, அப்பா சகோதரர்களே இப்ப நீங்க எப்படி இருக்கீங்க? தன் சகோதரர்கள் அவங்க பென்யமீன் நேசித்தாங்க. ஒன்பதாவது காரணம் யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தும் மூலியமாக. வசனம் 27 வாசிங்கள். வசனம் 27 வாசிங்கள்.
அவர்கள் யோசேப்பு தன்னுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்ன போது தன்னை ஏற்றி கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்ட போதும் அவர்களுடைய தகப்பனாகிய யாக்கோப்பின் ஆவி உயிர்த்தது.
இந்த மரித்து போனிருந்த மரித்த எண்ணத்துல இருந்த இந்த யாக்கோபுடைய ஆவி உயிர்த்தது என்று சொல்லப்படுது. மரித்தவர்கள் கூட எழுந்திருப்பாங்க. யோசேப்புடைய நிழல் பாடங்கள் சாதாரணம் கிடையாது. வெளிப்படுத்தல் சுவிசேஷம் மூலியமா இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் பொழுது கிறிஸ்துவுக்குள்ளாக மரித்தவர்கள் உயிர் தெழுவாங்க. ஒருவேளை யாருக்காவது எண்ணம், அந்த நாள்ல என்னோட தாத்தா பாட்டி ஏசப்பாக்காக ஓடினாங்க, என் தகப்பனார் ஏசப்பாவுக்காக ஓடினாங்க, என்ன நடக்கும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக உயிர்த்தெழுதல் உண்டு.
என்பதை இந்த யோசேப்பின் பாடம் கற்பிக்கிறது. கடைசி பாடமாக பத்தாவது காரணம் 28ஆம் வசனத்தை வாசிங்கள். 28ஆம் வசனத்தை.
அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானே, இது போதும், நான் மரணமடையும் முன்னே போய் அவனை பார்ப்பேன் என்றார்.
நான் முகமுகமாய் பார்ப்பேன், நான் முகமுகமாய் பார்ப்பேன். யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தல் மூலியமாக ஒரு குடும்பத்துல சந்தோஷம். யாக்கோபு சொல்றாரு, நான் என் மகனை குமாரனை நான் முகமுகமாய் பார்ப்பேன். தேவனுக்கு பிரியமான பிள்ளை, அந்த குமாரனாக இயேசு கிறிஸ்து வருகை நாள் சமீபமா இருக்கிறது. வெளிப்படுத்தின தேவன் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளில் முதல் பாடத்தை நாம் படித்தோம், முதல் பாகத்தை படித்தோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில வெளிப்படுத்தல் புஸ்தகம் நமக்கு பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கிறது. நாம் குமாரனை முகமுகமாய் பார்ப்போம். நம்பிக்கையற்ற நிலைமையில் யாக்கோபு இருந்தார். ஆனால் இந்த வார்த்தை, யோசேப்பு சொல்லி அனுப்பின இந்த வார்த்தை உயிர்ப்பித்ததாம். அப்ப வெளிப்படுத்தல் புஸ்தகம் இந்த நாட்களிலே நம்ம ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கும் புஸ்தகமாக இருக்கும். அதனால இந்த புஸ்தகத்தை நம்ம நிகழ்காலத்தில் படிக்க போறோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அதிகமாக ஆஸ்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
ஜெபம் செய்வோம் பாஸ்டர்.
கிருபை உள்ள நல்ல தகப்பனே ராஜா, இந்த நேரத்தில் உங்களுடைய சமூகத்துல மனம் தாழ்த்தி வருகிறோம் அப்பா. சகல அதிகாரமும் உமக்கு உண்டு அப்பா, சகல அதிகாரம் அப்பா. அப்பா, யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கிற பாடம் அப்பா, யோசேப்பு அந்த தேசத்துல சொன்னதெல்லாம் நடந்தது அப்பா. அவர் வந்து என்னோட சகோதரருடைய பையில பொக்கிஷங்களை போடுங்க அப்படின்னா போட்டாங்க. என்னோட சகோதரர்களுக்கு அந்த கோசான் என்ற இடத்த என்று சொல்லும் பொழுது அது கிடைத்தது. அப்படி என்றால் குமாரனாக கிறிஸ்து இயேசு ஆனவர் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லும் பொழுது, ஆண்டவரே அது நடக்குமே அப்பா. உனக்கு விடுதலை உண்டு என்று சொல்லும் பொழுது அது நடக்குமே அப்பா. நான் பலவீனன் என்று கதறும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உன் பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று சொல்கிற பிள்ளைகளுக்கு அது நடக்குமே ஆண்டவரே. ஆம் ராஜா, இந்த நாளை விசேஷித்த வண்ணமாக நாங்கள் எல்லாரும் ஒரு மனதாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பான சகோதரர் சங்கருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், சேகருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, மகனுக்கு நீர் கொடுத்த இந்த விடுதலைகளுக்காக நன்றி செலுத்துறோம் அப்பா. கடந்த 3 நாட்கள் வெற்றி என்ற சாட்சி சொன்னாங்கப்பா. கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா பாவத்தை ஜெயிக்கிற வல்லமை கிறிஸ்து இயேசுவின் மூலியமாக மாத்திரம்தான் இருக்கிறது ஆண்டவரே. அந்த மேலான நாமத்திலே ஊழியக்காரராக சகோதரர்களாக நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தந்ததுக்காக நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. மக்களுடைய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக நேசிக்க கிருபை தாங்க. வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உமக்கு ஒப்பு கொடுக்க கிருபை தாங்க. இந்த நிகழ்காலத்தை படிக்க கிருபை தாங்க. இவை யாவையும் கன்மலையும் மீட்பரா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறேன் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்.
Amen.